கிருபைங்கிறது சின்ன விஷயமா பார்க்காதீங்க, அது ஒரு பெரிய வார்த்தை. அதோட அர்த்தம் நமக்கு தெரியல. தகுதியே இல்லாதவர்களுக்கு கொடுக்கக்கூடிய பரிசு, இலவசமாய். இது தகுதி பார்த்தவரை கொடுக்கல. எனக்கு இந்த தகுதி இருக்கா கேட்கவே கேட்காதீங்க. அதுக்குதான் அதுக்கு பேர் என்னது? கிருபை. அந்த கிருபையில உங்களுக்கு தேவையான எல்லா மீட்பும் இருக்கிறது. இன்னைக்கு என்ன கட்டுகளோட இருக்கிறீங்களோ அதற்கான விடுதலை அதில் இருக்கிறது. என்ன தேவையில இருக்கிறீங்களோ அதற்கான ஜீவன் வாழ்வு அதில் இருக்கிறது. உங்களை அவர் விடுவிக்கணும்னு மாத்திரம் அவர் நினைக்கல, உங்களை விடுவித்து உங்களை மீட்டு கொண்டு உங்களுக்கு வாழ்வு கொடுக்க அவர் விரும்புகிறார். அதுவும் சின்ன வாழ்வுலாம் இல்ல, அவரோட வாழ்வை, நித்திய ஜீவனை கொடுக்க அவர் வந்தார். இது நான் பரலோகத்துக்கு போய் தான் அனுபவிக்கணும்னு இல்லை, இந்த உலகத்திலேயே நீங்க இயேசு கிறிஸ்துவை இரட்சகராய் ஏற்றுக்கொண்டிருந்தீங்கன்னா இப்பொழுதே அந்த வாழ்வு ஆரம்பிக்கிறது. எந்த அளவு அவரை நீங்க அறிந்து கொள்றீங்களோ அந்த அளவு அந்த ஜீவன் இங்க வெளிப்படும். அந்த கிருபையில உங்களுக்கு தேவையான எல்லாமே இருக்கு. அதனாலதான் வசனம் சொல்லுது, என் கிருபை உனக்கு போதும். ஒரு நோய்வாய்ப்பட்டு இருக்கிறீங்கன்னா அவர் வார்த்தை சொல்லுது, என் கிருபை உனக்கு போதும். ஒரு தேவையில இருக்கிறீங்கன்னா அவர் வார்த்தை சொல்லுது, என் கிருபை உனக்கு போதும். எனக்கு ஞானம் இல்லையே நினைக்கிறீங்களா? என் கிருபை உனக்கு போதும். உறவுகள் பிரச்சனையில இருக்கிறீங்களா? என் கிருபை உனக்கு போதும். இந்த போதுங்கிறதுக்கு அர்த்தம் தெரியுமா? கல்யாண வீட்டுல போய் சாப்பிட உட்கார்ந்துருக்கிறோம், சாப்பாடு வச்சுக்கிட்டு இருப்பாங்க. நம்ம தேவைக்கு அங்க வச்ச உடனே நம்ம என்ன சொல்லுவோம்? போதும். அதுக்கு மேல நம்மளால என்ன செய்ய முடியாது, சாப்பிட முடியாது. அதனால உங்க தேவைகள்ல, உங்க பிரச்சனைகள்ல, உங்க சூழ்நிலைகள்ல உங்க தேவைக்கும் அதிகமாக அதுல செயல்படுறதுக்கு அந்த கிருபை போதுமானதாக இருக்கிறது. ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord.